விருச்சிக ராசிக்கு வார ஆரம்பத்தில் உங்களுடைய ராசியிலேருந்து நகர்ந்து இரண்டாம் இடத்திற்கு வந்த சந்திரன் வந்து வார இறுதியில் பஞ்சமஸ்தானம் வரைக்கும் பிரயாணம் பண்ணுறார். அதாவது உங்களுடைய ராசி அதிபதியே வந்து இப்போது ஐந்தாம் இடத்துல இருக்கார். இந்த வாரம் வந்து பெயர்ச்சி ஆகியிருக்கார் சுகஸ்தானத்திலிருந்து. அவர் சனி பகவானோட இருந்தார். அப்போ என்னாச்சு அப்படின்னா, உங்களுடைய வீட்டில் வந்து ஒரு அமைதியற்ற சூழ்நிலையோ, இல்லாட்டி வீடு சம்மந்தமான சில பிரச்சனைகளோ, ஏதாவது வீட்டில் வந்து வேலை ஏதாவது செஞ்சுட்டு இருந்தோம் அப்படின்னா அதில் டிஸ்டர்பன்சஸோ, அது வகையிலான வெட்டி செலவுகளோ கொடுத்துருக்கும். வாகனங்கள் வகையாக அந்த மாதிரி சில பேருக்கு சின்ன சின்ன காயங்கள் பட்டிருக்கலாம், அடிபட்டிருக்கலாம், அந்த மாதிரி இருந்திருக்கும். ஏன்னா உங்களுடைய ருண ரோகாதிபதியான செவ்வாய் பகவான் சனியோட சேர்ந்திருந்தார். இப்போது செவ்வாய் வந்து நகர்ந்து உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துக்கு போயிருக்கார். இப்போது பொதுவாகவே விருச்சிக ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி வந்து இப்போ ஒரு மாசமாகவே வேலை செஞ்சுன்னு தான் இருக்குன்னு சொல்லலாம். குரு பகவானுடைய பார்வை வந்து உங்கள் ராசி மேலே, உங்களுடைய முயற்சி ஸ்தானம்னு சொல்கிற மூணாம் இடம், அப்புறம் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல விழறதுனால தொழில் வகையில் இருந்த சிக்கல்கள் நீங்கி, வேலைகளையும் வந்து உங்களுக்கு இருந்த தடைகள்லாம் நீங்கி, உங்கள் முயற்சிக்கேற்ற பலன் கிடைக்கிறது, 10 மடங்கு லாபமும் கிடைக்கிறது. அந்த மாதிரியான ஒரு காலகட்டம் தான் இது. இந்த வாரமுமே உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா, உங்களோட தொழிலில் வந்து நல்ல லாபங்கள் கிடைக்கும். சிந்தனை ஓட்டம் தெளிவாக இருக்கும். அதாவது சுக்கிரன் வந்து 6ஆம் இடத்துல இருந்து தான் வீட்டை தானே பார்க்குறாரு. அப்போ என்ன ஆகும்னா, வீட்டுக்கு தேவையான சில சுப பொருட்களை நீங்கள் வந்து வாங்கி சுப செலவுகள் பண்ணுவீங்க, பொருட்கள் வாங்கிப்பீங்க. அது வந்து ஆடைகளாக இருக்கலாம், ஆபரணங்களாக இருக்கலாம், அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு துணிமணிகள் வாங்குறது, இந்த மாதிரி சுப செலவுகள் நிறைய பண்ணுவீங்க. அதுவும் பெண்கள் வழி செலவுகள் நிறைய இருக்கும் இந்த வாரம். அதே மாதிரி அது வந்து மனசு சந்தோஷமும் கொடுக்கும். ஷாப்பிங் பண்ணாலே சந்தோஷம் தானே. ஸோ மனசில் சந்தோஷத்தை கொடுக்கும். சின்ன சின்ன பிரயாணங்கள் இருக்கும், சிறுதூர பிரயாணம் இருக்கும். அது வந்து கோவிலுக்கு போகலாம், ஏதாவது ஆன்மீக சுற்றுலாவாக இருக்கலாம், இல்லாட்டி குலதெய்வ பிரார்த்தனையை நிறைவேற்றுறதெல்லாம் இருக்கலாம், இல்லை ஒரு சும்மா ஒரு பிக்னிக் மாதிரியோ கூட எங்கேயாவது நீங்கள் போயிட்டு வரலாம். ஸோ அது எல்லாமே மனசுக்கு நல்ல ஒரு தெம்பையும் மன மகிழ்ச்சியும் தரக்கூடியதாக இருக்கும். ஆனால் என்னென்னா வந்து எப்பயுமே ட்ராவல் அப்போது ரொம்ப லேட் நைட் ட்ராவல் பண்ண வேண்டாம். அதே போல் எல்லாம் கரெக்டாக இருக்கா வண்டியில் அப்படிங்கிறத செக் பண்ணிட்டு போகணும். வண்டிக்கு நீட்டாக காத்தடிச்சிருக்கோமா, ஃபியூயல் ஃபில் பண்ணியிருக்கோமா, அந்த மாதிரி பேசிக் இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துட்டு ட்ராவல் பண்ணணும். மற்றபடி பிரயாணங்களால் லாபம் உண்டு. இப்போ ஏதாவது ஒரு வேலை விஷயமா போய் ஒருத்தரை பார்க்க போகிறேன், அவர்கிட்ட இதை நான் ஒரு அப்ளிகேஷனை ஒன்று நான் இங்கே போடுறேன் அப்படின்னா அதுவுமே ரொம்ப ஃபேவரபுளான ரிப்ளை கொடுக்கக்கூடிய காலம் இது. மெயினாக என்ன பார்த்துக்கணும் அப்படின்னா, சுகஸ்தானத்தில் இருக்கிற சனி பகவானால் சின்ன சின்ன தொந்தரவுகள் வரும், அவ்வளோதான். எப்பயுமே நீங்கள் நான் இதை செய்ய உங்களுடைய பொசஷன்ஸ் பற்றி நீங்கள் வந்து இப்போ கொஞ்ச நாள் எதுவும் பேசாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. நீங்கள் வந்து ஒரு பெருசாக ஒரு வீடு வாங்கினீங்க அப்படின்னா கூட அதை வந்து ரொம்ப பெருசாக சொல்லிக்க வேண்டாம். ஒரு வாகனம் வாங்கினீங்க அப்படின்னா கூட ரொம்ப இந்த மாடல் வாங்கியிருக்கேன், இப்படி இருக்குது அப்படி இருக்குங்கிற மாதிரி ரொம்ப பெருசாக வெளியில் எக்ஸ்பிரஸ் பண்ண வேண்டாம். அது எப்பயுமே விருச்சிக ராசிக்காரர்கள் பார்த்துக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் ஒன்று. மற்றபடி இந்த வாரம் இந்த குரு பெயர்ச்சியும் ஆகிறதுனால பொதுவாகவே ஒரு ஒரு கிரகமாக பெயர்ச்சி ஆகிட்டே வந்தது, நல்ல பலன் வருது வருது, நான் புலி வருது மாதிரி தான் எல்லாரும் சொல்கிறாங்க. ஆனால் விருச்சிக ராசிக்கு மட்டும் என்றைக்குமே விடியாதா அப்படின்னு மனசோர்வில் இருந்தவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நிவர்த்தி ஆகக்கூடிய காலம் இது. அதனால் மனதை தளர விட வேண்டாம்.
ஒன்றும் பெருசாக ஒரி பண்ணிக்கிற மாதிரி எதுவும் நடக்காது. மற்றபடி திருமண முயற்சிகள் செஞ்சுன்னு இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப சரியான காலகட்டம். அதனால் சரியான வாழ்க்கை துணையை நீங்கள் தேர்ந்தெடுத்துருவீங்க. இப்போது இது வரைக்கும் மனசுக்கு பிடிச்சவங்கள பற்றி வீட்டில் நான் வந்து இன்னும் எக்ஸ்ப்ரெஸ் பண்ணலை, அவங்கள பற்றி சொல்லலாமா அப்படின்னா சீக்கிரமாக சொல்லுங்கள். அவங்களும் ரீசிக்னல் காமிப்பாங்க. திருமண முயற்சிகள் எல்லாமே பலிதமாகும். அது ஒரு நல்ல ஒரு காலகட்டம், அதை யூஸ் பண்ணிக்கோங்க.